இந்த சின்ன துறையை வேற காணலையே. ரெண்டு நாளா கைவலி கைவலின்னு சொல்லிட்டு கிடந்தான். என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலாம்னா ஆளையே காணலையே. வீட்டில் ஆள் இல்லைன்னா எப்படியும் வேலைக்கு தான் போயிருப்பான். இந்த கைவலியை வச்சுக்கிட்டு எப்படி தான் வேலையெல்லாம் பார்க்கணும் பாவம். கைவலி குறையலைன்னா ஒரு எட்டு டாக்டரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. என்னத்தே தனியா இருந்து ஏதோ புலம்பிட்டு இருக்கிறிய? அதுவும் மறுமுறை உன் புருஷன் ரெண்டு நாளா கைவலி கைவலின்னு சொல்லிட்டு இருந்தாம்ல, அதான் கைவலி போய் ஏதாவது குறைஞ்சிட்டா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஆளையே காணல. அதைத்தான் எங்க போனான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கைவலி குறையலன்னா அப்படியே வச்சிட்டு இருக்காம ஒரு எட்டு டாக்டரை போய் பார்த்துட்டு வர சொல்லு மறுமுறை. ஆமாத்தே, அவருக்கு ரெண்டு நாளா கைவலி இருந்துகிட்டே தான் இருக்கு, குறையவே இல்லை. நான் தான் அவரை டாக்டரை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன். அவர் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காரு. உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக சொன்னேன், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டாரு போல. அப்படியே மறுமுறை இருக்கட்டும் இருக்கட்டும், என்கிட்ட சொல்லணும்னாலும் ஒன்றும் இல்லை. முதல்ல டாக்டர் போய் பார்த்து கைவலி குறைஞ்சா சரி, எனக்கு அது போதும்.
சின்ன பொண்ணு.
என்னங்க வந்துட்டியலா? உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா? என்ன பத்தி என்ன பேசிட்டு இருக்கிறிய?
இல்லைங்க, ரெண்டு நாளா கைவலின்னு சொல்லிட்டு இருந்தேல, அதான் அத்தையும் ஆஸ்பத்திரி போக சொல்லிக்கு தான் உங்களை தேடி இருக்காவ. உங்களை காணலன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாவ. நான் தான் சொன்னேன் நீங்க ஆஸ்பத்திரி தான் போயிருக்கிறீ. சரி அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஆஸ்பத்திரி போனீங்களா? டாக்டர் என்ன சொன்னாரு?
கைவலின்னு சொன்னதுதான் உண்டு. கையெல்லாம் நல்லா அமுக்கி பார்த்தாரு, வலி குறையவே இல்லை. அதான் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாத்துருவோன்னு சொல்லி எக்ஸ்ரே எடுக்க வச்சுட்டாரு.
அப்படியாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு என்ன சொன்னாரு?
எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல ஒரு எலும்பு உடைஞ்சு இருக்குன்னு சொன்னாரு.
நல்ல வேலைங்க, எக்ஸ்ரேல தான் எலும்பு உடஞ்சிருக்கு. இதே இது உண்மையிலே கையில எலும்பு உடஞ்சிருந்தா நமக்கு எவ்வளவு செலவாயிருக்கும். அட கூறுகட்ட குக்கரு.